எங்களுடன் மோதுபவர்கள் அழிக்கப்படுவார்கள். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் எனப்படும் ஆர் எஸ் எஸ் மகளிர் பிரிவில் உள்ள இளம் உறுப்பினர்களின் எச்சரிக்கை கோஷம் இது. இருபத்தி இரண்டு வயதான முஸ்கான் பன்சால் இந்தியா ஒரு இந்து நாடு என்கிற RSS சித்தாந்தத்தை வலியுறுத்தும் பிரார்த்தனையை முன்னின்று வழிநடத்துகிறார்.
जब भी हम वर्ग में जाते थे ना, तो
இந்த உடற்பயிற்சி முகாமானது தவபூமியை போன்றது. இங்கு உங்களை எந்த அளவு ஈடுபடுத்திக் கொள்கிறீர்களோ அந்த அளவு பலனை எதிர்காலத்தில் அடைவீர்கள்.
you will get some,
Muskan அவரது குடும்பத்தின் மூன்றாவது தலைமுறை RSS உறுப்பினர். RSS இவர்களின் வாழ்வியல் நெறி, அரசியல் நிலைப்பாடு. இவர்கள் அச்சுறுத்தலாக நினைப்பது இந்தியாவில் பதினான்கு சதவீத மக்கள் தொகையை கொண்ட இஸ்லாமியர்களைத்தான்.
क्योंकि ऑलरेडी मुझे लगता है विश्व में देखा जाए ज़्यादा संख्या Muslims.
நீங்கள் உலக நாடுகளை கூர்ந்து கவனித்தால் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களாக உள்ளனர். இன்னும் சில வருடங்களில் இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றி காட்டுவோம் என முஸ்லிம்கள் கூறுவதை பார்த்திருக்கிறேன். இஸ்லாமியர்களின் அச்சுறுத்தல் குறித்து நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
हम इसे मुस्लिम देश बना दें। नमस्कार सभी को।
இத்தகைய அச்சுறுத்தலுக்கு RSS பதில் இந்துத்வா. இந்தியா இந்துக்களுக்கே என்கிற இந்து தேசியவாத சித்தாந்தம் தான் அதன் அர்த்தம். முஸ்கானும் பிற RSS தொண்டர்களும் இந்த சித்தாந்தத்தை பிற இந்துக்களிடம் பரப்புவதில் கவனம் செலுத்துகின்றனர்.
भारत माता की
பாஜகவை சேர்ந்த பிரதமர் நரேந்திர மோடி இந்து தேசியத்தையும் RSS தீவிரமாக ஆதரிப்பவர்.
वंदे वंदे। सौ साल की इस राष्ट्र सेवा की यात्रा में
நூற்றாண்டுகளாக தேச சேவையில் ஈடுபட்டுள்ள RSS தொண்டர்களை வணங்குகிறேன்.
लोगों को आदरपूर्वक स्मरण करता हूं।
RSS அதன் தொண்டர்படை, இந்துத்வா சித்தாந்தம் இனி இந்திய சமூக அமைப்பில் அங்குன்றும் இங்குன்றுமாக இருக்கப் போவதில்லை. அவை பரவலாக்கப்பட்டு வருகின்றன. இந்த தம்பதியில் கணவன் முஸ்லிம், மனைவி இந்து. இவர்கள் இந்துத்வாவாதிகளிடமிருந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
अगर मुस्लिम है कोई कन्वर्ट हो हो जाता है
ஒரு முஸ்லிம் ஹிந்து மதத்திற்கு மாறும்போது தாய் மதம் திரும்புகிறார்கள் என்கிறார்கள். அதுவே ஒரு ஹிந்து முஸ்லிம் மதத்தை ஏற்றுக்கொண்டால் அதை லவ் ஜிகாத் என அழைக்கிறார்கள்.
तो उसको लव जिहाद लगा देते।
இந்து தேசியவாதிகள் கலப்பு திருமணம் செய்து கொண்ட இத்தகைய தம்பதிகளில் முஸ்லிம் ஆண்களை தாக்கி கொலை கூட செய்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த தம்பதி உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லிக்கு தப்பி வந்தவர்கள். பெரும் நகரமான தலைநகர் டெல்லியில் பாதுகாப்பாக இருக்கலாம் என இத்தம்பதிகள் நினைத்தனர். ஆனால் இந்த தம்பதிகள் பாதுகாப்பு தர வேண்டியவர்களிடமிருந்து இஸ்லாமிய எதிர்ப்பு வன்முறையை எதிர்கொண்டிருக்கின்றனர்.
तो वो गाड़ी में जिस टाइम मुझे ले जा रहे थे तो जो भी ड्राइव कर रहे
என்னை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லும் போது காவலர்கள் கடுமையாக திட்டினார்கள். நீ ஒரு பெண்ணுடன் ஓடிச் செல்ல விரும்பினால் உன் மதத்தைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணுடன் ஓடியிருக்க வேண்டும் என சொன்னார்கள். என்னை நிர்வாணமாக்கி வெறுங்கால்களுடன் அவர்களது வாகனத்தில் பின்னால் ஊர்வலமாக அழைத்து வர வேண்டும் என மிரட்டினார்கள். இந்த மோசமான அனுபவத்தால் முதல் முறையாக என் துணையிடம் கூட நீண்ட நாட்கள் பேசாமல் இருந்தேன்.
बात करते रहते हैं, उस टाइम इससे बहुत
முஸ்கான் போன்ற RSS உறுப்பினர்களும் அவர்களது குடும்பத்தினரும் புதிய அரசியலமைப்பை அமைக்க விரும்புகின்றனர். அதில் இந்திய அரசியலமைப்பின் அடிநாதமாக உள்ள மதச்சார்பின்மையை நீக்கி இந்துத்வா சித்தாந்தத்தை நிறுவ எண்ணுகின்றனர்.
या तो अगर आपको नहीं अच्छा लग रहा है तो आपके पास एंट्री परमिट होना चाहिए, आप जाइए अपने देश जाइए और जो भी देश आपको एक्सेप्ट आप जाके वहाँ रहिए।
இஸ்லாமியர்களுக்கு இந்த சித்தாந்தத்தில் விருப்பமில்லை என்றால் உங்கள் தாய் நாட்டுக்கே திரும்ப செல்லலாம். எந்த நாடு உங்களை ஏற்றுக்கொள்கிறதோ அங்கு சென்று வாழுங்கள்.
और अदरवाइज अगर आप यहाँ रहना चाहते हैं तो आप यहाँ के कानून के हिसाब से रहें।
ஒருவேளை நீங்கள் இங்கு வாழ விரும்பினால் இந்து சட்டத்துக்குட்பட்டே வாழ வேண்டும்.
RSS இந்துத்வா சித்தாந்தம் நாடு முழுவதும் பரவி வருவதால் இந்தியாவின் ஆன்மாவிற்கான போராட்டம் தொடங்கியிருக்கிறது. ஜனநாயகம், மதச்சார்பின்மை அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட இந்தியா கவலை தரும் பாதையில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறது.